எல்லோருக்கும் வணக்கம். உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஜிஹெச் போகிறோம், ப்ரைவேட்டு போக முடியாது. நான்லாம் கூலி தொழிலாளி. அதனால ஜிஹெச்சுக்கு போனால் இருந்து பொறுமையாக பார்த்துட்டு வாங்க, அவசரம் இல்லைங்க. இந்த உடம்பு வந்து வைரத்தை விட பல மடங்கு உயிர் பாதுகாப்பானது. இந்த உயிர் இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிட்னி போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு முத்த விட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் சீக்கிரத்தில் போங்க. சீக்கிரத்தில் நம்ம நம்ம உடம்பை எவ்வளோக்கு எவ்வளோ காப்பாற்ற முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ காப்பாற்றுங்க. காசு பெருசு காசு பெருசு அப்படின்ட்டு நம்ம வேலையை போனால் இன்றைக்கி ஐநூறுரூவா போயிருமே, ஆயிரரூவா போயிருமே அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், உடம்பை பார்த்துக்காமையே போயிடுறோம். அது என்னது, முத்த விட்டு அவங்க பிள்ளைங்களுக்கும் நம்மளால் பெரிய இம்சை தான். எப்படின்னா அவங்க எப்படி தான் காப்பாற்றணும்னு நினப்பாங்க. அவங்கள்ட்ட கையில் காசு இருந்தால் தான், கையில் காசு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ப்ளட் டெஸ்ட்டோ எதை எடுத்தாலும் சரி, உடம்பு நெஞ்சு வலியாக இருந்தாலும் சரி, கை வலியாக இருந்தாலும் சரி, முதுகு வலியாக இருந்தாலும், கண் வலியாக இருந்தாலும், கிட்னி பிரச்சனையாக இருந்தாலும் உடனுக்குடனே ட்ரீட்மெண்ட் எடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி உண்டியலில் உடம்புக்காண்டி பிள்ளைகளுக்கோ யாருக்கோ யாராக இருந்தாலும் இந்த மாதிரி உண்டியலில் சேமிப்பு சேர்த்து வச்சிங்கன்னா பின்னாடி பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் உடம்பை பார்த்துக்குங்க. உடம்பு தான் நமக்கு எப்போதுமே செவுரு மாதிரி. பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.